ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபீஸு 5 விதமான நான்வெஜ் ரெசிபிங்க. மீன் குழம்பு, சிக்கன் வறுவல், பிரியாணி, சிக்கன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை. இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. அது செய்யறதுக்கு நம்ம தேவையான மசாலாவெல்லாம் முதல்லையே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மசாலா அரைக்கிற மெத்தடு நம்ம சேனல்லையே போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நான் லிங்க் தர்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரைக்கு 3 கிலோ மீன் எடுத்திருக்கு. இதை நம்ம தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த ஃபிஷ்ஷை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதில் தண்ணியும் கல்லுப்பும் கலந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்புறம் சுத்தமான தண்ணியில் மறுபடியும் 2 தடவை கழுவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஃப்ரைக்கான மீன். பாருங்கள், இது உப்பு போட்டு கழுவி ஒரு தடவை எடுத்து வச்சாச்சு. இது மாதிரி நம்ம 2 தடவை வாஷ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை தண்ணியே இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரைக்கு அப்புறம் மசாலா தடவி வச்சுக்கலாம். தலையும் வாலும் 1.5 கிலோ அளவுக்கு நம்ம குழம்புக்கு மீன் எடுத்துருக்கு. இதையும் நம்ம கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்தி நல்லா கழுவி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. 2 அல்லது 3 தடவை இது போலவே நம்ம கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ 2 மீனும் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மீன் குழம்புக்கு நம்ம மசாலா அரைச்சி வச்சாச்சு. ஒரு சிலர் பச்சையாக அரைப்பாங்க, நான் கொஞ்சமாக அதை வறுத்து தான் அரைப்பேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போடுவேன். மசாலா ரெடியாக இருக்குது. நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் மொட்டு பொட்டாக ஒரு 10 எண்ணெய் தொளிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். வரமிளகா 1, கருவேப்பிலை ஒரு கொத்து, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிரட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிரட்டும். நான் 6 தக்காளி பழம் அடித்து வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். இது ஒரு சின்ன கிண்ணத்தளவுக்கு ஆயிருக்கு. இதை அப்படியே வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்திக்கலாம். தக்காளி பச்சையாக அடித்ததுனால அது பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்திக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்தி நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. உப்பு இதுக்கு அளவாக இப்போ சேர்த்திருக்கேன். நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு மீன் சேர்த்துன பிறகு கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சேர்ந்து வதங்கி வருது. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மிளகு அதோடு சேர்த்திக்கலாங்க. நம்ம மிளகுக்கு கொத்தமல்லி 3 ஸ்பூனு, தனியாக அரை ஸ்பூனு, வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, சின்ன வெங்காயம் அரை கிலோ அளவுக்கு சேர்த்தி நல்லா வறுத்து அரைச்சிருக்கேன். அது இதோடு சேர்த்தியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி இப்போவே கலக்கிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வரட்டும். ஒரு எலுமிச்சங்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி நம்ம இதோட சேர்த்திக்கலாங்க. இதை நான் நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த குழம்போடன்னா நம்ம வந்து புளியும் சேர்த்திக்கலாம். புளியும் சேர்த்தி குழம்பு நல்லா கலந்து கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டால் 5 அல்லது 7 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். குழம்பு இப்போவே வாசம் வருது. இருந்தாலும் கொஞ்சம் பச்சை வாசனை போக வரைக்கும் திரும்பவும் நல்லா கொதி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச மீன் துண்டுகளை சேர்த்திக்கலாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்திக்கலாம், அப்படியே போட வேண்டாம். இதை போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். மீன் சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப கரண்டி போட்டு பெரட்ட வேண்டாம், உடஞ்சிரும். அதனால் போட்ட உடனே ஒரு கலக்கு கலக்கிட்டு 3 அல்லது 4 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை கலக்குனா போதும். இப்போ தான் புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நான்வெஜ் ரெசிபி நிறையா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிக்கிறோம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மிளகு ஆட்டுற லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும்.
பாருங்கள், மீன் துண்டுகளை எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு. ஒரு தடவை ஃபஸ்ட்டு கலக்கி வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு மீன் வெந்துடும். இப்போ வந்து 4 நிமிஷம் ஆச்சு. திரும்ப ஒரு தடவை பெரட்டி மட்டும் விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் விட்டுனா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஓவரால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இதில் தேங்காய் பாலெல்லாம் சேர்த்தணுன்ட்டு இல்லை. நீங்கள் காரம் அதிகமாக வச்சுருந்தா கொஞ்சமாக திக்காக தேங்காய் பால் கடைசியாக இறக்குறதுக்கு 5 நிமிஷம் முதல்ல சேர்த்திக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு வீடே மணக்குது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு காலையிலேயே நம்ம மீன் குழம்பு வச்சுட்டதுனால இட்லி தோசைக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து சிக்கன் வெரைட்டி செய்ய ஆரம்பிச்சிடலாம். சிக்கனுக்கும் நான் மிளகு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பிரியாணி தாளிக்கிறதுக்கும் நான் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் தனித்தனியாக உங்களுக்கு லிங்க்கில் தர்றேன் நான். குழம்பு இறக்கி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக சிக்கனு 2 கிலோ எடுத்துருக்குது. இதையும் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க உப்பு தண்ணியில். கொஞ்சம் பெரிய பீசஸாக நம்ம எடுத்துகிட்டு தான் பிரியாணிக்கு ரெடி பண்ண போகிறோம். இதுலேயே தான் நம்ம கொஞ்சமாக வந்து குழம்புக்கும் கொஞ்சம் வறுவலுக்கும் எடுக்க போகிறோம். இப்போ சிக்கன் கழுவி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பிரியாணிக்கு எடுத்தது போக மிச்சத்தை இது போல் குக்கரில் மாற்றி கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்தி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. லேசாக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். ஒரு 5 நிமிஷம் இது மாதிரி பெரட்டி விட்டால் போதும். நம்ம அரைச்சி வச்ச மிளகை இப்போ இதோடு நம்ம சேர்த்திக்கலாங்க. இதுக்கும் எல்லாம் வறுத்து தான் நான் அரைச்சிருக்கேன். மிளகோடவே பட்டைக்கிராம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்தி அரைச்சாச்சு. தேவையான அளவு தண்ணி கலக்கிக்கலாங்க. நம்ம இதில் வந்து 2 விசில் விட்டு இறக்கிட்டு அதிலிருந்து நம்ம தேவையான அளவு வறுவலுக்கு எடுத்துக்க போகிறோம். மிச்சத்தை தான் நம்ம குழம்பா வச்சுக்குவோம். குழம்பு தனியாகவும் வறுவல் தனியாகவும் வைக்க போகிறதில்ல. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா கலந்து குக்கர் மூடி போட்டு 2 விசில் மட்டும் விட்டு இறக்கிக்கலாம். இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம மீனுக்கு மசாலா தொடச்சி உலர வச்சுக்கலாம். பாருங்க, எல்லா பீஸுக்குமே நம்ம வந்து மசாலா தொடச்சி வச்சாச்சு. இதுக்கு போடுற மசாலா இது நான் தனியாக மீன் வறுவல் போட்டிருக்கேன். அதில் இருக்கிற லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பாருங்கள், குழம்புக்கு 2 விசில் வந்து இறக்கியாச்சு. இப்போ இதிலிருந்து பாதி அளவு நம்ம வறுவலுக்கு எடுத்து வச்சுருவோம். மிச்சத்தை வந்து குழம்புக்கு நம்ம தாளித்து கொட்டி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் ரெசிபி எல்லாமே நல்லெண்ணெயில் தான் செய்வேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 எண்ணெய் சேர்த்திக்கலாங்க.
ஒரே ஒரு வரமிளகா நம்ம காரத்துக்கு மசாலாலேயே சேர்த்திருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கினதை நம்ம குழம்புல கொட்டிக்கலாம். குழம்பு ஒரு சைடு அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டு. நம்ம வந்து பாதியை வந்து இந்த மாதிரி வறுவலுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளித்ததை நம்ம குழம்போடு சேர்த்தி ஒரு கலக்கு கலக்கி ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ வந்து சிக்கன் குழம்பும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதே கடாயை அடுப்பில் வச்சு நம்ம வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கும் 2 அல்லது 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதுக்கு நம்ம வந்து பச்சை மிளகா 2 ஃப்ளேவருக்காக சேர்த்துறோம். பெரிய வெங்காயம் 1 நீட்டை வாக்கில் அறுத்தது, அதையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகா ஸ்மெல் நல்லா வருது. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு தட்டி வேணாலும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாங்க. நான் இஞ்சி பூண்டு தனியாக இதில் சேர்த்தலை. தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி நீட்டை வாக்கில் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் கொஞ்சமாக குழம்பு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே இஞ்சி பூண்டு பட்டைக்கிராம்பு எல்லாமே இருக்கும். எல்லா மசாலாவும் சேர்ந்தது. அது கூட கரம் மசாலா 1 ஸ்பூனும், வறுவல் மசாலா மட்டன் மசாலா அரை ஸ்பூனும் சேர்த்திருக்கேன். இதை நல்லா கலக்கி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். இது வந்து அளவான காரம் சேர்த்திருக்கேன். கடைசியாக நம்ம இறக்கும்போது கொஞ்சம் மிளகு தூள், பெப்பர் தூள் சேர்த்த போகிறோம். அதிகமாக காரம் வச்சுட்டிங்கன்னா தேங்காய் பால் வந்து அரை டம்ளர் அளவுக்கு இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கலாங்க. மிளகுத்தூள் தூவுனது ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. இப்போ நம்ம சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம், சிக்கன் வறுவலும் ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம பிரியாணி செய்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வறுவல் செஞ்சிட்டோம். இதை நம்ம தனியாக சிக்கன் வேக வைக்கவும் இல்லை, குழம்புக்கு தனியாக செய்யவும் இல்லை. ரெண்டும் 2 in 1 நம்ம செஞ்சாச்சு. இப்போ வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து மாற்றிக்கலாங்க ஒரு பவுலில். பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் வந்து ஆயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. முதல்லையே ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் தேவைப்படும். இஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி மசாலா எல்லாமே சேர்த்திக்கலாங்க. 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட சைஸில் அறுத்து போட்டது, தக்காளி 1, இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நம்ம அடிக்கிறதுக்கும் வந்து பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, புதினா எல்லாம் சேர்த்திருக்கோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் புதினாவும் கிள்ளி போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கும் சேர்த்திருக்கோம். அரைக்கிற விழுதில் இஞ்சி பூண்டு சேர்த்திருக்கோம். பட்டை கிராம்பு மசாலா எல்லாமே சேர்த்திருக்கோம். சோம்பு சேர்த்திருக்கோம். இப்போ அந்த அரைச்ச மசாலாவை இதோடு சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம வந்து சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அந்த எடுத்து வச்ச மிளகுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுவலுக்கு சேர்த்திருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். இப்போவே பிரியாணி மசாலா மணம் நல்லா வருது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள். பட்டை கிராம்பு மசாலா வச்சுருக்கேன், அதிலிருந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இருந்ததுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்தி அந்த பொடியோட வாசனை போகிற அளவுக்கு பெரட்டிக்கலாம். சிக்கன் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அதையும் சேர்த்திக்கலாம். எல்லா பச்சை வாசனையும் போயிருச்சு பொடியிலிருந்து. இப்போ நம்ம சிக்கனை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு சிலர் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து 2 விசில் கூட விடுவாங்க. இது சிக்கன் சீக்கிரம் வெந்துருங்கிறதுனால நம்ம நேரடியாக அப்படியே வந்து ரைஸ் போட்டு கலக்கி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வெந்துட்டு தண்ணி 1க்கு 1.5 கணக்கு. நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்தால் 1.5 டம்ளர் தண்ணி போதும். இப்போ நான் 2 டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 1.5 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி முதல்லையே சேர்த்திக்கலாம். சேர்த்தி சிக்கனோடு சேர்த்தி நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த தண்ணி ஒரு கொதி வரட்டும். வந்தது நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம். அதை தண்ணியை வடிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக சேர்த்திக்கலாம்.
பிரியாணி அரிசி சும்மா 10-15 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை. இது போல் நம்ம தண்ணி கொதித்து வந்ததும் அரிசியை வந்து அதில் சேர்த்திக்கலாம். நல்லா கலக்கிட்டு உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். அரிசியும் போட்டதும் தண்ணி நல்லா ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி 2 விசில் மட்டும் விட்டால் போதும். விசிலுக்கு மேலே விட்டால் கீழே வந்து அடி பிடிச்சிரும். குக்கரில் வச்சாலே நம்மளுக்கு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. வரட்டும், அதுக்குள்ளே நம்ம ரெடியானதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இறக்கி வச்சதும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்தது சிக்கன் வறுவல். சும்மா திறந்ததும் கம கமன்னு மணக்குது பாருங்கள். சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீன் பெரட்டி வச்சுருக்கோம். அதுவும் வந்து நல்லா ஒரு சைடு நல்லா ஈரப்பதத்தில் காஞ்சிருச்சு. அப்படியே திருப்பி இன்னொரு சைடு வச்சுக்கலாம். இப்போ இதையும் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு அடுப்பில் எண்ணெய் வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே விசில் வந்துருச்சு. நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, அதை பார்த்துடலாம். பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. திறந்ததும் பிரியாணி மணம் சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு லெமனும் புழிஞ்சிக்கலாம். லேசாக கரண்டி காம்பில் கலரி விட்டுக்கலாம். இதை அப்படியே ரெடி பண்ணி எடுத்து ஹாட் பேக்குக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், சிக்கன் பிரியாணியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மிளகு முதல்லையே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு எல்லாமே ஒரு 1 ஹவரில் கூட நம்ம செஞ்சிடலாம். 2 அடுப்புலேயும் எல்லாம் கலந்து வச்சோம்னா அவ்வளோதான். பிரியாணிக்கு கொத்தமல்லி தூவியாச்சு. இதை அப்படியே ஒரு ஹாட் பேக்குக்கு மாற்றி சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம மீன் பொரிக்கலாம். எண்ணெய் அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறேன், அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப சலசலப்பாக இருக்கும். நீங்கள் ஆயிலில் வேணாலும் பொரிச்சுக்கலாம். பொரிக்கிறத விட தோசைக்கல்லில் வச்சு எடுத்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் கொஞ்சம் குழந்தைங்க மொறு மொறுன்னு சாப்பிடுவாங்கங்கிறக்காக எண்ணெய் வச்சு பொரிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சதுனால 4 அல்லது 5 மீன் கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால இவ்வளோ சலசலப்பாக இருக்குது. இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் கொதிச்சிட்ருக்கிறது அடங்கிருச்சு. எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து 4 நாளாக போட்டு நம்ம மீனும் பொரித்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் இது மீன் பொரிக்கிறதுக்கு நான் வந்து மீன் மசாலா கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கேன். கூட வந்து இஞ்சி பூண்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மசாலா, உப்பு, காஷ்மீர் மசாலா, ரெட் சில்லி, தயிர், லெமனு, உப்பு இதெல்லாம் சேர்த்தி பெரட்டி மீனை வந்து 1 ஹவர் 2 ஹவர் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி பொரித்து எடுக்கிறோம். இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் இதே எண்ணெயில் போட்டு எடுத்து நம்ம மேலே வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் வறுத்ததும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம காலையில் 1 ஹவர் 1.5 ஹவரில் எல்லா டிஷ்ஷும் செஞ்சாச்சு. 5 வகையான நான்வெஜ் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.